Let the world hear his word.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119 72வது வசனம். டியூக் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு படிக்கச் சென்ற ஒரு இளைஞனுக்கு அவனுடைய பெற்றோர் ஒரு வேதாகமத்தையும் கொடுத்து அனுப்பினார்கள். அவர்கள் தன் மகனிடம், நீ இந்த வேதாகமத்தை தினமும் வாசித்தால் இது உன் வாழ்க்கையை மாற்றும், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி அனுப்பினார்கள். அவனும் தன் பெற்றோர் தனக்கு வெகுமதியாக கொடுத்த வேதாகமத்தை தன்னோடு எடுத்துச் சென்றிருந்தான். அதன் பிறகு அவன் தனக்கு பணம் தேவைப்பட்ட போதெல்லாம் தன் பெற்றோருக்கு கடிதம் எழுதுவான். அதற்கு அவர்கள், நீ உன் வேதாகமத்தை திறந்து இந்த குறிப்பிட்ட வசனத்தை எடுத்து படி என்று இருப்பிடத்தையும் எழுதி அனுப்புவார்கள். அதற்கு அவன் மீண்டும் ஒரு கடிதம் எழுதுவான். நீங்கள் சொன்ன வசனத்தை நான் படித்து விட்டேன், நான் தவறாமல் பைபிள் படிக்கிறேன், எனக்கு பணம் தான் தேவைப்படுகிறது, அதற்கு பணம் அனுப்புங்கள் என்று எழுதி அனுப்புவான். அவன் முதல் செமஸ்டர் முடிந்து லீவுக்கு வீட்டுக்கு வந்தான். அவன் பெற்றோர் அவனிடம், நீ வேதத்தை வாசிப்பதில்லை என்று எங்களுக்கு நன்றாக தெரியும் என்றார்கள். அதற்கு அவன், நான் வேதத்தை வாசிக்கவில்லை என்று நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் தவறாமல் வாசித்துக் கொண்டுதானே இருந்தேன் என்று சொன்னான். அவனுடைய பெற்றோர் அவனுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த இருப்பிடங்களில் எல்லாம் $10 மற்றும் $20 நோட்டுகளை உள்ளே ஏராளமாக வைத்திருந்தனர். வேதத்தை எடுத்து வாசிக்காததால் அவன் அதிலிருந்த பணத்தை பார்க்க தவறிவிட்டான். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த வேதாகமத்தின் ஒவ்வொரு வசனத்திலும் ஏராளமான பொக்கிஷங்கள் மறைந்திருக்கின்றன. நாம் அதை உதாசீனப்படுத்தினால் இழப்பு நமக்குத்தான். ஆகவேதான் சங்கீதக்காரன் 119 18ஆம் வசனத்தில், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று வேண்டுகிறார். வேதாகமத்தை வாசிப்பதன் மூலம் நாம் தேவனுடைய தன்மைகளை அறிந்து கொள்ளலாம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்களிலே வாசிக்கிறோம். பெரோயா பட்டணத்தார் வேதாகமத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்து படித்ததால் அவர்கள் தெசலோனிக்கே பட்டணத்தில் இருந்தவர்களை காட்டிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் நடபடிகளிலே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் ஏராளமான பொக்கிஷங்கள் புதைந்திருப்பதால் நாம் தேவனுடைய வார்த்தையை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுவதைப் போல தேட வேண்டும். அப்பொழுது நம் வாழ்க்கை நிச்சயம் செழிக்கும். God bless you. Have a blessed day.